லைட்டா பெயின். லைட்டா பெயின். வயசு வேற கம்மியா இருக்குனாங்களா, அதான் கொஞ்சம். இல்ல இல்ல, போலாம்.
பார்த்து மெதுவாக இருங்க, மெதுவா.
டிரைவர் கொஞ்சம் மெதுவா போங்க.
ஆமாம், மெதுவாக, கொஞ்சம் ஸ்லோவாக.
பொறுமையா போங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் இந்த வரலாறு காணாத மழையினால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல நிறைய பேருடைய வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்ததுனாலையும் மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் எம்பி Kanimozhi அவர்கள் ஜர்க்கின் அணிந்து கொண்டு காய்கறி ஏற்றி செல்லக்கூடிய டாடா ஏசி வாகனத்துல கர்ப்பிணி பெண் ஒருத்தங்களை மருத்துவமனைக்கு கூட்டி செல்லக்கூடிய வீடியோ காட்சிகள் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேரு Kanimozhi அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை பெரிதளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல கிராமங்கள்ல தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டதுனால அங்க இருக்கக்கூடியவங்க தொடர்பு கொள்ள முடியாத சூழலும் நிலவுது. இந்த நிலையில தான் தூத்துக்குடி திமுக எம்பி Kanimozhi அவர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. அவங்க கடந்த மூன்று நாட்களா களத்துல தூக்கம் இல்லாம தொடர்ந்து மீட்பு பணிகளிலும் ஈடுபட்டு வராங்க. திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான Kanimozhi அவர்கள் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு பணிகளை நேர்ல சென்று பார்வையும் இட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்களை சந்தித்து அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்கியும் அவங்களுக்கு குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்தும் வராங்க. Kanimozhi அவர்கள் கொடுத்துள்ள உதவி எண்ணிற்கு கர்ப்பிணி ஒருவர் கால் செய்து எனக்கு என்னை வீட்டை சுத்தி நிறைய தண்ணீர் சூழ்ந்துட்டதாகவும் என்னை மீட்டு மருத்துவமனையில சேர்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட Kanimozhi அவர்கள் புஷ்பா நகர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டுக்கு நேர்ல சென்று கர்ப்பிணியை மீட்டு காய்கறி ஏற்றி செல்லக்கூடிய டாடா ஏசி வாகனத்துல ஏற்றிக்கொண்டு மருத்துவமனையில சென்று அனுமதித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கர்ப்பிணியை வாகனத்துல ஏற்ற உதவி செய்த Kanimozhi அவரும் அதே வாகனத்துல மருத்துவமனை வரைக்கும் சென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு தேவைன்னு கேட்ட உடனே உதவி செய்த Kanimozhi அவர்களுக்கு ஏகப்பட்ட பேர் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
லைட்டா பெயின். வயசு வேற கம்மியா இருக்குனாங்களா, அதான் கொஞ்சம். இல்ல இல்ல, போலாம் போலாம்.
சரி, வேற எதுவும் எடுக்கணுமா? எடுத்துக்கீங்களா? சரி, ரைட்டு.
பார்த்து மெதுவாக இருங்க, மெதுவா.
டிரைவர் கொஞ்சம் மெதுவா போங்க.
ஆமாம், மெதுவாக, கொஞ்சம் ஸ்லோவாக.
பொறுமையா போங்க.
பின்னாடி சொல்லிடுங்க.
இருடா இருடா இருடா, ஃப்ளாஷ் கொடுத்தா கூட.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.